ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இன்னைக்கு சித்திரை ஒன்று. இந்த நாள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளோட ஒவ்வொருத்தவங்களோட சின்ன சின்ன கனவுகள் எல்லாம் நான் நல்லபடியாக சக்ஸஸ் ஆக என்னோட வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்கள் கூட நான் ஒரு ஹாப்பியான ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். முக்கியமாக ஒரு ஹாப்பி நியூஸ் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதோட நம்மளோட சிஸ்டர்ஸ் கேட்டிருந்த சில கமெண்டுகளுக்கு ஆன்சரும் பார்க்க போகிறேன். அதோட நான் தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு முக்கியமான ரிசோலேஷன் ஒன்று எடுத்திருக்கிறேன், அதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே எனக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் thank பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கமெண்ட் போயிடலாம். ஃபஸ்ட்டு கமெண்ட் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து யூடியூப்லேருந்து ஒரு மெயில் வந்துருச்சான். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, your YouTube shorts has been muted and make is unlimited என்று வந்திருக்கு. இது வந்துருச்சுன்னா என்ன அர்த்தம் எனக்கு புரியல. எனக்கு வந்து பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, வியூஸுமே ஐநூறு அறநூறு அப்படின்னு நல்லா போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்துருச்சு, அதனால் என்ன அர்த்தம், என் சேனலுக்கு எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சிஸ்டர், இந்த மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவில் வேறு ஒருத்தங்க சாங், அதாவது நார்மலாக நம்ம அப்லோட் பண்ணும்போது இருக்கக்கூடிய சாங் எதையோ வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கிறீங்க. அந்த டைமில் அந்த சாங் வந்து எல்லோரும் யூஸ் பண்ணுற விதமாக இருந்திருக்குது. பட் அந்த அந்த கா சாங்கோட உண்மையான ஓனர் வந்து இல்லை, என்னோடய சாங் வந்து நான் இப்போ யூஸ் பண்ண மற்றவங்க யூஸ் பண்ணுறதுக்காக நான் அலோவ் பண்ண விரும்பலை அப்படின்னு சொல்லி காப்பிரைட் கிளைம் கொடுத்துருப்பாங்க. அதனால் அந்த சாங் யூஸ் பண்ண எல்லாருக்குமே அந்த சாங் யூடியூப்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை அப்படியே அன்லிஸ்ட்டில் போட்டுருவாங்க. அதாவது அந்த வீடியோவோட சாங் வந்து நமக்கு ப்ளே ஆகாத மாதிரி அன்லிஸ்ட்டில் போட்டு வச்சுருவாங்க. இதனால் உங்களுக்கு சேனலுக்கு எதுவும் பிரச்சனை வருமானு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. இது வரைக்கும் நீங்கள் அந்த சாங் மூலமாக எவ்வளோ views போயிருந்துச்சோ அதெல்லாம் வந்து அப்படியே தான் இருக்கும். எப்போ ஒன்ஸ் அவங்க வந்து அன்லிஸ்ட்டில் அந்த வீடியோ போட்டாங்களோ அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த சாங் வந்து views பார்வையாளர் பீப்புளுக்கு வந்து காட்டாது. இவ்வளோ தான் விஷயம். நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் வந்து யூடியூப்காரங்க வந்து அப்டேட் பண்ணும் போதாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து சின்ன சேஞ்ச் பண்ணதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து மெயில் அனுப்பிடுவாங்க. ஏன்னா இதே மெயில் வந்து எனக்கும் வந்திருக்குது. என்னோடய சேனலில் நான் வந்து ஒரு சாங் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப ட்ரெண்டான ஒரு சாங் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த சாங் வந்து பார்த்திங்கன்னா அன்லிஸ்டில் போயிருச்சு. அப்போ சேம் இதே மெசேஜ் வந்துச்சு. அப்போ தான் நான் வந்து இதை வந்து சர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிக்கிட்டேன், ஓகே இதுக்கு இந்த மீனிங் தான் அப்படின்ட்டு. இது இந்த விஷயம் வந்து உங்களுக்கு மட்டும் நடந்திருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இந்த சாங்கை யாரெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நடந்திருக்கும். அதனால் நீங்கள் கவலையே வேண்டாம், ரொம்ப ஹாப்பியாக தொடர்ந்து வீடியோ போடுங்க சிஸ்டர். ஓகேவா? அடுத்து ஒரு சிஸ்டர் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதை நான் ரீட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அக்கா, நான் ஒரு வீடியோ போட்டால் டுவெண்ட்டி ஹவர்ஸில் பத்து views தான் வந்துச்சு. நான் என்ன பண்ணுவேன்னா அதை வந்து டெலீட் பண்ணிடுவேன். உங்களோட video after seeing your video I did not delete it now, surprisingly it going more than seven point five K அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னோடய வீடியோ பார்த்து அவங்க டெலீட் நான் பண்ணாமல் இருந்ததுனால எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏ ஏழாயிரத்துக்கு மேலே views போயிருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி. அதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் தான் நம்ம பண்ணுவோம். அதாவது இது யாருமே சொல்ல மாட்டாங்க, இந்த மாதிரிலாம் மிஸ்டேக் இருக்கும், இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு யாரும் சொல்லக்கூட மாட்டாங்க. நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். நானும் நிறைய சேனலில் சர்ச் பண்ணி பார்த்துருக்குறேன். இதெல்லாம் சின்ன சின்ன மிஸ்டேக் தான். இதெல்லாம் நீங்கள் வந்து சரி பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களாலையும் சக்ஸஸ் பண்ண முடியும். அதாவது நான் ஒன் இயராக போராடிக்கிட்டு இருந்த இந்த சக்ஸஸ் வர்றதுக்கு, பட்டு நீங்கள் வந்து நான் சின்ன சின்ன tips கொடுக்கல, என்னோடய வீடியோஸ் ரீசனில் போடக்கூடிய எல்லா டிப்ஸையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன விஷயமா தான் இருக்கும். பட் அது வந்து பெரிய சேஞ்சை உருவாக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக அதை அந்த சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா நான் ஒன் இயரில் சாதித்த இந்த விஷயத்தை உங்களால் சிக்ஸ் மந்த்துக்குள்ளே சாதிக்க முடியும். என்னோடய வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே டைம் நீங்கள் எவ்வளோ டவுட் வேணாலும் கேட்கலாம், நான் எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி அந்த ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளோட சேனல் Uma from Tenkasi யூடியூப்பால் மானிட்டேஷன் வந்து வாங்கியாச்சு. அதாவது நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடச்சிருச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நீங்கள் தான் என்னோட ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்க நீங்கள் தான் காரணம். நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஒன் இயர் ஆச்சு இந்த மானிட்டேஷன் வந்து வாங்குறதுக்கு, ஒன் இயர் ஆச்சு. இருந்தாலும் உங்களோட எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உங்கள் கூட இதை ஷேர் பண்ணுறதுக்கு. அப்புறம் ரீசெண்டாக ஒரு ஃபோர் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வீடியோ வந்து ரொம்ப டல்லாக இருந்திருக்கும். அதுக்கு எனக்கு கமெண்ட்லேயும் கேட்டிருந்தாங்க. அது போக எனக்கு தெரிஞ்சவங்க வந்து வாட்ஸ்அப்பில், அதுக்கப்புறம் ஃபோன் கால் பண்ணி கூட டூ ஆர் த்ரீ டேஸாக வந்து என்ன டல்லாக இருக்கிற, ஏன் டல்லாக இருக்கிற அப்படின்னு வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத் அது எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து ஒரு சக்ஸஸ் போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து தட்டி கொடுத்து மேலே தூக்கி விடுவாங்க அப்படின்னு பார்த்தா அது கிடையவே கிடையாது. ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டியை கொண்டு வந்து நீ பண்ணுறது தப்பு, நீ செய்கிறது தப்புன்னு சொல்லி தான் நம்மளை டீமோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா. அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்துருச்சு. அதனால தான் நான் ரொம்பவே டவுன் ஆகிட்டேன். அப்புறம் எல்லோரும் ஃபோன் போட்டு சொன்னாங்க, நீ வந்து டிப்ஸு கொடுக்குறது வந்து ரொம்ப பெரிய விஷயம், இது வந்து யாருமே ஈஸியாக சொல்ல மாட்டாங்க, நீ சொல்கிற அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து சொன்னாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், என்னோடய நெருங்கிய சொந்தங்களாக இருக்கட்டும், எல்லோரும் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானே வந்து ஓகே இக்னோர் நெகட்டிவிட்டி அப்படின்ற மாதிரி அவங்க அந்த நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் இக்னோர் பண்ணிட்டேன். அப்புறம் நான் இன்றைக்கான ரிசொல்யூஷன் ஒன்று எடுத்திருப்பேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் நம்மளோட வீடியோ எப்போவுமே ஹாப்பியாக இருக்கும், அதே டைமில் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து முடிவு பண்ணியிருக்கிறேன். இதுதான் இன்றைக்கான ஒரு சூப்பரான ரிசொல்யூஷன். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ரிசொல்யூஷன் எடுப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது, பட் நான் எடுத்திருக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து என்ன ரிசொல்யூஷன் எடுத்திருக்கீங்க இல்லை எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு ஒரு வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஒரு சோசியல் மீடியா அப்படின்னு வந்தாச்சும் சரி, நமக்கு நெகட்டிவிட்டிஸ் வந்து நிறைய இருக்கும். பட் கூட இருக்கிறவங்க வந்து பாசிட்டிவ் பர்சனாக இருக்கணும், அந்த பாசிட்டிவ் வைபாக இருக்கணும் நம்ம கூட. அந்த மாதிரி பர்சன் கூட தான் நம்ம வந்து எப்போதுமே கனெக்டில் இருக்கணும். ஏன்னா அவங்க நம்ம ஒரு இடத்துல டவுன் ஆகும்போது அவங்க பாசிட்டிவிட்டி வந்து நமக்கு வந்து கை கொடுக்கும். பட் நெகட்டிவாக இருக்க பட்சத்தில் நம்ம அந்த இடத்த விட்டு வெளியில் வர்றது ரொம்ப நல்ல விஷயம். இதை வந்து நீங்கள் நான் உங்களுக்கு சின்னதாக எனக்கு தெரிஞ்ச நான் பண்ணக்கூடிய விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த விஷயம் வந்து கரெக்டு தானா அப்படின்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் என் ஃபேஸ் டல்லான உடனே கமெண்ட்டாக இருக்கட்டும், அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ஆறுதலாக சொன்னீங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலும் மானிட்டேஷன் வாங்கிருச்சு. அதே மாதிரி நம்மளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய சிஸ்டர் வந்து இப்போ எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்கல்ல. இந்த விஷயங்கள் இப்படியே நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்களும் சக்ஸஸ் ஆவீங்க. அந்த மாதிரி கமெண்ட் செக்ஷனில் நீங்களும் மானிட்டேஷன் வாங்கிட்டீங்க அப்படின்னு என் கூட ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன tips அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னே ஒரு சிஸ்டர் வந்து ஒரு கமெண்ட் கேட்டிருந்தாங்க, ஒய்டி ஸ்டூடியோவில் வந்து ஒரு வாட்ச் அவர் காட்டுது, அதே இது நான் குரோமில் போனால் ஒரு வாட்ச் அவர் காட்டுது, இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஷியேட் எனக்கு மாற்றி மாற்றி இருக்குது, அதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸு சொல்லுங்கள், க அதாவது எது கரெக்டு அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஐகானில் கொடுக்குறேன். ஆல்ரெடி எங்கே போய் நம்ம வாட்ச் அவர் செக் பண்ணணும், எது யூடியூப்க்கான எலிஜிபிலிட்டி வாட்ச் ஹவர்ஸ் எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன் சிஸ்டர். நீங்கள் மறக்காமல் ஐகார்டில் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கான tips என்னென்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் செட்டிங்கோ இல்லை யூடியூப் பற்றின டிப்ஸோ கிடையாது, நம்மளோட லைஃப் செட்டிங்கான டிப்ஸு. அதை தான் நான் சொல்கிறேன். என்னென்னா, நம்ம ஒன்ஸு நம்ம யூடியூப் ஆரம்பித்து சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நெகட்டிவிட்டி வரும். அந்த நெகட்டிவிட்டெல்லாம் நம்ம இக்னோர் பண்ணி கற்றுக்கிடணும். அப்புறம் இதே இது வந்து கமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே பாசிட்டிவாக தான் வரும் அப்படின்னு நம்ம நம்பவே கூடாது. ஏன்னா நம்ம அதாவது என்ன சொல்கிறது, நமக்கு கையில் பார்த்தீங்கன்னா அஞ்சு விரல் இருக்குது. இந்த அஞ்சு விரல் ஒன்று போலையா இருக்குது, இல்லை இல்லை ஒன்று ஒன்று வித்தியாசமாக தானே இருக்குது. அந்த மாதிரி தான் நமக்கு கமெண்ட்ஸும் வரும். எல்லாத்தையுமே நம்ம தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான மைண்ட் செட்டை நம்ம க்ரியேட் பண்ணிக்கிடணும். டிப்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு ஒன்ஸ் நம்ம ஒரு விஷயத்தில் இறங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதை விட்டு நம்ம பின் வாங்கக்கூடாது. நமக்கு டைம் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த டைமில் வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நமக்கு வந்து தொடர்ந்து விடாமுயற்சி தான் விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், நானும் அதுதான் நம்புகிறேன். என்னோடய வீட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு போர்டு இருக்குது. அந்த போர்டில் நான் எழுதியிருக்கேன், ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில். அதை நான் எப்போவுமே நான் ரீட் பண்ணுவேன். அது வந்து எல்லாரோட லைஃபுக்கும் தேவை. அதாவது குழந்தையா இருக்கும் போதாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஏஜ் ஆனதுக்கப்புறம் எல்லாரோட லைஃப்லேயும் இந்த வேர்டு ரொம்ப முக்கியம். நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ஃபெயில் ஆகாது. இன்றைக்கி அதுக்கு சக்ஸஸும் கிடச்சிருக்குது. அதை நான் மகிழ்ச்சி அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இனிமேல் நம்ம சேனலில் ஒன்லி ஹாப்பியான விஷயங்களை தான் நான் ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸை ஷேர் பண்ணுவேன். ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, எனக்கு நிறைய டவுட் வருது சிஸ்டர், தப்பாக எடுத்துக்காதீங்க, இதுக்கு இதுக்கு ஒன்று ஆன்சர் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்படிலாம் கிடையாது சிஸ்டர், நீங்கள் எவ்வளோ டவுட்னாலும் கேட்கலாம். நான் உங்களோட ஃப்ரெண்டு மாதிரி, உங்களோட ரிலேட்டிவ் மாதிரி தான் நான் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் எவ்வளோ டவுட் கேட்டாலும் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா எனக்கு வந்து யாருமே சொல்லது கிடையாது, நானே கற்றுக்கிட்டதுனால தான் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சின்ன சின்ன விஷயங்கள் தானே சிஸ்டர், ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே சக்ஸஸ் ஆகும். நீங்கள் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய லவ் ஸ்டோரி வீடியோலாம் பார்த்துட்டு நல்லா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. புதுசாக பார்க்கக்கூடிய, என்னை பிடிச்சி பார்க்கக்கூடியவங்க வந்து கண்டிப்பாக லவ் ஸ்டோரியும் பாருங்கள். எங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்மளோட ஃபேமிலியில் இருக்கிறீங்க. கண்டிப்பாக அது ஒரு நிறைய பேர் வந்து அந்த லவ் ஸ்டோரிக்கு வந்து நல்லா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. டைம் இருக்கும்போது நீங்கள் லவ் ஸ்டோரியும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நிறைய விதமான டிப்ஸ்கள்லாம் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் கமெண்டில் கேளுங்க. ஓகே, இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி உறவுகளே. நீங்கள் எப்போவுமே இதே மாதிரி எனக்கு வந்து பாசிட்டிவ் வைப்பை கொடுத்துக்கிட்டே இருங்க. Thank you so much. Bye.